பாபநாசத்தில் ஓஎஸ்ஜே ஆப்தீன் அறக்கட்டளையின் சார்பில் ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா திருப்பாலைத்துறை ஓஎஸ்ஜே ஆப்தீன் அறக்கட்டளை சார்பில் ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி ஆப்தீன் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் ஓஎஸ்ஜே அறக்கட்டளை நிர்வாகி காஜா மைதீன் கலந்து கொண்டு அனைவரையும் வரவேற்றார். பாபநாசம் பெரிய பள்ளிவாசல் இமாம் முகமது இலியாஸ் கிராமத்தில் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பாபநாசம் பெரிய பள்ளிவாசல் தலைவர் முகமது பாரூக், பாபநாசம் வட்டார ஜமாத் தலைவர் யூசிப் அலி, துபாய் பிளாக் தலித் தலைவர் எஹெக்கியா ஆகியோர் கலந்து கொண்டு நோன்பு வைப்பதன் மாண்பு குறித்து சிறப்புரையாற்றி பேசினர். இந்த நோன்பு திறப்பு விழா நிகழ்ச்சியில் பாபநாசம் பேரூராட்சி தலைவர், துணைத் தலைவர் மற்றும் இஸ்லாமிய பெருமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் மாணவர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஓஎஸ்டி அறக்கட்டளை நிர்வாகிகள் ஆப்தீன் பள்ளி நிர்வாக குழு உறுப்பினர்கள் செய்திருந்தனர். News Q செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.